மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு சம்பா கோதுமை ரவை இருக்குல்ல, அதை வச்சு கிச்சடி செய்ய போகிறோம். சிக்கன் ஒரு 100 கிராம் கைமா பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு பீன்ஸு, பச்சை பட்டாணி, கேரட்டு இதெல்லாம் போட்டு சூப்பராக நோம்பு திறக்க சூப்பராக இருக்கும். அதுக்காக கிச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். முன்ன அடுப்பை பற்ற வச்சிங்க. கிச்சடி சம்பா கோதுமை. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். இந்த கப்பால் 2 கப்பு, 1/4 கிலோ சம்பா கோதுமை இருக்கும். 2 கப்பு அளந்து செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில். பிஸ்மில்லா. 50 கிராம் ரீஃபண்ட் ஆயில் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. காய்கறிலாம் வெட்டி, பட்டாணி பாருங்கள், பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் இதில் வெட்டி போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்க்கணும் இதில். இதுதான் வெட்ட போகிறோம், பார்த்துங்க. கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன். கடுகு உளுத்தம் பயிர் ரெண்டுமே சேர்த்து தான் போட்டாகுது. கடலப்பயிர் ஒரு 20 கிராம். கடுகு பொரியட்டும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். வெங்காயம் பொரியக்கூடாது, சிம்பிளாக இது செஞ்சால் போதும். பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு இதை சேர்த்துங்க. சேர்த்துட்டு வதக்குங்க, எண்ணெயில் வதக்கட்டும். இஞ்சி பூண்டு சேர்த்தது 1 டேபிள் ஸ்பூன் கணக்கு. இஞ்சி பூண்டு சேர்த்தது ரைட்டாக வதக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சம் பச்சை வாடை போகணும், அந்த அளவு போக செஞ்சால் போதும். மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் கம்மியாக, ஒரு 3 சிட்டிக்கு அளவு சொல்லுவாங்க அந்த கணக்கு. மிளகாய்த்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். இந்த டைம் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி வச்சுன்னா தக்காளி சேர்த்துங்க. ஒரு மிளகா சேர்த்துங்க. சிக்கன் பாருங்க, கைமா பாருங்க, 100 கிராம் சிக்கன் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. சிக்கன் மசாலா பொடி இந்த அளவுக்கு சேர்த்துங்க. சிக்கனும் மட்டனும் என்ன மசாலா பொடிக்கோ சேர்த்துங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கணக்கு சேர்த்துங்க. இந்த அளவுக்கு வதங்கணும். வாசனை கிளம்புது பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
உப்பு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கலாம்.
கப்பால் 2 கப்பு வச்சு சம்பா கோதுமை, 6 கப்பு தண்ணி ஊற்றணும். ஒரு கப்புக்கு 3 கப்பு கணக்கு பண்ணி ஊற்றிங்க. நாங்கள் தண்ணி ஊற்றியாச்சு.
சும்மா புதினா மல்லி கொஞ்சம் இந்த வாசனைக்காக போடுங்க. பாஸ்தா வச்சுங்க, தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இதை எடுத்து வச்சுக்கோங்க. சம்பா கோதுமை 2 கப்பு, கால் கிலோ சம்பா கோதுமை 2 கப்பு வந்துச்சு, போட வேண்டியதுதான். தண்ணி கொதிக்க பாருங்க. இந்த டைமில் வீட்டில் மல்லாட்டை பயிர் வாங்கிட்டு வந்தேன். இந்த மல்லாட்டை பயிர் உரிச்சி தாங்க இதை சேர்க்கணுமா. இது ஆப்ஷன் தான், சேர்த்தா சேருங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக அதேமாதிரி சம்பா கோதுமை இதை பாருங்க சேர்க்க போனால் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி சேர்த்துங்க, இல்லை கட்டி பிடிச்சிடும். இதேமாரி சேர்த்துங்க, கம்மி கம்மியாக போட்டு சேர்த்துங்க. இதேமாதிரி சேர்த்துக்கிட்டு கிண்டுங்க. இந்த டைம் உப்பு கரெக்டாக பார்ப்போம். உப்பு கம்மியாக இருக்குது. கால் டேபிள் ஸ்பூன் போனோம் பத்தல, இன்னும் கால் டேபிள் ஸ்பூன் போட்டேன், அரை டேபிள் ஸ்பூன் ஆயிருக்கு. உங்களுக்கு உப்பு தேவைக்கு சேர்த்துங்க. இது உப்பு எவ்வளோ தேவை தான். ஒரு 5 நிமிஷம் இப்படி தம்மில் விடுவோம். இந்த பதத்தில் இருக்கும்போது தம்மில் விட்டுருங்க. சம்பா கோதுமை வேகணும்ல பாருங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் தான் இருக்குது, பார்த்துங்க. சிம்மிலே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். கிடைக்கும். 5 நிமிஷம் திறக்கணும் பாருங்க. தண்ணியை இழுத்து போயிடுச்சு பாருங்க, இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன செய்யணும், இதை கிண்டி விடணும். இதே பிரியாணி இப்போ பிரியாணி மாதிரியே இருக்கும் அப்படியே கிச்சடி. பாருங்க, சூப்பராக இருப்பாங்க. அல்ஹம்துலில்லா. நோன்பு திறக்கும்போது சூப்பராக இருக்கும் இந்த இது டிஷ்ஷு. ஹெல்த்தியான பொருள் இது சம்பா கோதுமை. இது சுகர் உள்ளவங்களுக்கா சூப்பராக செஞ்சா சூப்பராக சாப்பிடுவாங்க. பிஸ்தா நெய் 1 டேபிள் ஸ்பூனு, 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உங்கள் நெய்னா உனக்கு கூட தான் ஊற்றிங்க. இதை கொஞ்சம் கிண்டிக்கிங்க. வாங்க கிச்சடி வாங்க, இங்க காட்டுமா. அல்ஹம்துலில்லா, சூப்பராக வந்திருக்கு. இறைவனுக்கே எல்லா புகழும். சூப்பராக இருக்கு, உண்மையாக சூப்பராக வந்திருக்கு. இனிமேல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரமலா மாதம் நோன்பு திறக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தண்ணி அளவு தான் முக்கியமானது. ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் எதை வேணால் சேர்த்துக்கலாம், பீஃப் சேர்த்துக்கலாம், மட்டன் சேர்த்துக்கலாம். நீ காய்கறியே போடாமல் சிக்கனு மட்டன் ஒண்டி போய் சேர்த்து தான் செய்யலாம், பிரியாணி மாதிரி இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.